கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நினச்சிக்கோங்க, நடக்காத காரியம் நடக்க போகுது. நீங்கள் நினச்ச காரியம் நடக்க போகுது. எப்படி நடக்க போகுதுன்னா நல்லபடியாக நடக்க போகுது. அதை கர்த்தர் செய்வார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு வாசித்து பாருங்க. சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டு வாசித்து பாருங்க. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஸோ அதனால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, பெரிய பெரிய பிரச்சனைகள் என்னை சூழ்ந்திருக்குது, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் தேவன் யார்? சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள தேவன். ஆதியாகமம் பதினேழு ஒன்று வாசித்து பாருங்க. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, கலங்காத, இத்தனை வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் குழந்தை இல்லையா, நல்லபடியாக நடக்கும், நான் உனக்கு ஆசீர்வாதமான குழந்தைய கொடுப்பேன். ஆண்டவர் உங்கள் கிட்ட வந்து இன்றைக்கி உங்கள் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இதை எல்லாரும் அப்படியே நம்புங்க, என் காரியம் நல்லபடியாக நடக்க போகுது, விசுவாசிங்க. அதை குறித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க, நல்லபடியாக நடக்கும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய கேள்வி, ஏன் காரியம் நடக்க மாட்டேங்குது? ஏன் காரியம் நடக்க மாட்டேங்குது? ஏன் இது தடைபடுது? நான் சொல்லட்டா, மகிமைக்காக, மகிமைக்காக இயேசு கிறிஸ்து இடத்துல வந்து சொல்கிறாங்க, நீ நேசிக்கிற நீ நேசிக்கிற லாசர் அவன் வியாதியாக இருக்கிறான், மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருக்கிறான். இயேசு ரிலாக்ஸாக சொன்னார், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். யோவான் பதினொன்று நாலில், இது மரணத்துக்கு ஏதுவான வியாதி இல்லை, இது தெய்வம் மகிமைக்கு ஏதுவான வியாதி. இந்த வார்த்தையை கட்டாயம் மார்த்தாள் மரியாட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. மார்த்தாள் மரியாட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, இயேசு எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறாரு, இது மரணத்துக்கு ஏதுவானது இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் மார்த்தாள் மரியாள் என்ன நினச்சிருப்பாங்க, என் சிச்சுவேஷன் ஆண்டவர் புரியலையே, என்னுடைய சூழ்நிலையை இயேசுவுக்கு தெரியலையே. நம்மளும் எத்தனை நேரத்தில் சொல்லியிருக்கிறோம், என் சிச்சுவேஷன் தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, வயிற்று வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும். சிச்சுவேஷன் தெரியாமல் மற்றவங்க பேசுவாங்க. ஆனால் இயேசு அப்படி அல்ல, நமக்கு தான் தெரியலை. இயேசு சொல்கிறதுடைய வார்த்தையினுடைய ரகசியம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறத நமக்கு தான் தெரியலை. இப்போ இயேசு வாராரு, ஆனால் லாசரு மரிச்சிட்டான், வாழ்க்கை முடிஞ்சிச்சு, எல்லாம் போயிடுச்சு. இப்போ அக்கா தங்கச்சி தம்பியை நம்பி தான் இருந்தாங்க, அந்த தம்பி இறந்துட்டா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். இயேசு சொன்னார் யோவான் பதினொன்று நாற்பதில், நீ விசுவாசத்தான் என் மகிமையை காண்பான். இப்பந்தான் அங்கே எல்லாம் நல்லபடியாக நடக்குது. இன்றைக்கும் இது வரைக்கும் பிரச்சனை எப்படி மாறும்? நல்லபடியாக மாறும். காரணமில்லாத போராட்டம் ஏன் நல்லபடியாக நடக்க போகுது? கவலைப்படாதீங்க, நன்மையை நீங்கள் காண்பீங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். என்னென்ன காரியம்லாம் நினச்சிக்கோங்களோ அதெல்லாம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.